ஆகவே தேர்தலுக்கு முழு மூச்சாக எப்படி டாக்டர் கலைஞர் அவர்களின் இறுதி மூச்சு பிரிவதற்கு முன்பு அவரை சந்தித்த போது நான் என்ன சொன்னேனோ நானும் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அவரை பார்க்க போதும் வைக்க அப்பா என்று சொன்னார் அப்பொழுது உங்களுக்கு எப்படி ஒரு முப்பது ஆண்டுகள் பக்கபலமாக இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் நான் பக்கபலமாக இருப்பேன் என்று சொன்னவுடன் என் கையை பற்றி கொண்டார் ஸ்டாலின் கண்களிலே கண்ணீர் கசிந்தது கலைஞர் அவர்களுக்கு கடைசி காலத்தில் அவர் மரண படுக்கையில் இருக்கும் பொழுது நான் கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக காப்பாற்றுவேன் அந்த முடிவில் தான் நிர்வாக குழுவிலும் நேற்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றியை கொடுப்பதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் முழுமூச்சாக பாடுபடும் தனிப்பெரும்பான்மை அப்சலூட் மெஜாரிட்டி அறுதி பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும் ஆகவே இந்த பின்னணியில் எங்களுடைய பணிகளை நாங்கள் இதுவரை இந்த அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியதில்லை ஒரு அறிக்கை விட்டதில்லை காரணம் அவர்கள் சிறப்பான ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அறிவிக்கப்படாத திட்டங்கள் இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் ஒவ்வொரு நாளும் யோசித்து அதை திட்டங்களை வெளியிட்டு அதை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் தாய்மார்கள் பெண்கள் உள்ளத்தில் அவர்கள் மனதில் நிறைய திமுக மீது பற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இலவச பேருந்து மாதம் ஆயிரம் ரூபாய் இதை போல ஒவ்வொரு தரப்பினருக்கும் மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு பல திட்டங்கள் அதை நிறைவேற்றிக் கொண்டே வருகிறார்கள் ஆகவே அந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் கூட்டணியில அங்கம் வகிக்கிற கட்சிகள் மட்டுமல்ல சிங்கிள் மெஜாரிட்டி அப்சலுட் மெஜாரிட்டி பெறும் அது நடக்கத்தான் போகிறது அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கே இருந்து அகற்றி காட்டுகின்றோம் அதை வைக்க வைய பார்க்கத்தான் போறாங்க இவர்கள் ஆட்சி அகற்றப்படும் மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார் வெளியே சொல்ல முடியாது உள்ளுக்குள்ள வைகோ அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் நான் உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் தமிழகத்துல ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள் அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் நீங்க வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும் அன்போடு கேட்டுக்கிறேன் என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு ஆனா வைகோ ஐயா நான் எந்த விதத்திலும் நான் கிரிடிசைஸ் பண்ண போறது கிடையாது அதனால அன்னைக்கு திமுக வைக்கோ வைகோ ஐயா எதிர்க்கணும்னு எதிர்க்கு நினைச்சார் தான் நாங்க இன்னைக்கு நினைக்கிறோம் வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்துல வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவுடைய நடவடிக்கை தமிழகத்துல வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல நான் இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன் என்னை பொறுத்தவரை வைகோயா நல்லா இருக்கணும் நூத்தி ஐம்பது வருஷம் வாழணும் அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கே இருந்து அகற்றி காட்டுகின்றோம் அதை வைக்க ஐயா பார்க்க தான் போறாங்க ஆரோக்கியமான வைக்க ஐயா அதை பார்க்கணும் அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு சத்தியக்கிரக போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்துல மகாத்மா காந்தி அவர்கள் நான் மகாத்மா காந்தி உன்னுடைய கால் நிகத்தினுடைய தூசுக்கு சமங்க ஆரம்பத்தில் இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் மாட்டேன் காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன் நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன் யாருக்கும் புரியல ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச பல விஷயங்கள் இந்த பேப்பர் பேர்னிங்ல இருந்து பாஸ் பேர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல ஆனால் இன்னைக்கு நான் செருப்பு போடாமல் இங்க இருக்கிறேன் எனக்கு நான் சாட்டையால் கொண்டேன் இது புரியவர்களுக்கு புரியும் திமுகதாரங்களுக்கு எதுக்கு புரியணுன்னு அவங்களுக்கு புரியாது அவர்கள் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும் வாக்குப்பெட்டு எண்ணிய பிறகு தான் அன்றைக்கி புரியும் அவருக்கு அது வரைக்கும் புரியாது கிராமத்து மக்களுக்கு புரியும் கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க முருகபெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும் என்னுடைய தாத்தா செய்வார் எங்கள் குடும்பத்துல எல்லோரும் செய்வோம் நான் இன்னைக்கு அதை செய்கிறேன் இது யாரும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் நான் செய்வேன் எங்க ஊர் திருவிழாவை நான் தனிப்பட்ட முறையில் செஞ்சிக்குவேன் அது பத்திரிக்கைலையோ வெளியோ வர்றதில்ல இது புதிதான கிடையாது ஊர் திருவிழாவில் எல்லாரும் செய்கிறோம் இன்னைக்கு இதை பப்ளிக்காக செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவங்க வீட்டில் சாப்பிட்றப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்ப ஒரு நிமிஷம் பேசணும் எதுக்கு இவர் அடிச்சிட்டாரு இவர் அடிக்கிற தேவை இருக்கா எதுக்கு பண்ணாங்க அச்சுட்டாக தான் பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர் எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டுல இருக்காங்க நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க நாம எல்லோரும் ஆசைப்படுறது என்ன குழந்தை நல்லா படிக்கணும் அண்ணா யுனிவர்சிட்டி போகணும் அவ்வளவுதான் அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும் ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் அண்ணா யுனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்ல உங்க கண்ட்ரோல் இல்ல சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூட்டி வந்துடுவோம் எக்ஸாமினேஷன் படிக்கணும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போகணும் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல் என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்றேன்னா நீங்க தயவு செஞ்சு அரசியல்ல இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க அண்ணா யுனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்துருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் சிஸ்டம் ஃபெயிலியர் இது சாதாரணமாக ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கையவர்கள் பைக்ல அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தையினுடைய இடம் அண்ணா யுனிவர்சிட்டி கேம்பஸ்ங்கிறது அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தை அவங்க சேஃப் ஸ்பேஸ் குள்ள அந்த பாப்பா இருக்கா அதுக்குள்ள நடந்துருக்குனா சிஸ்டம் ஃபெயிலியர் தானுங்க சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சு அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆகலாம் முதலமைச்சரும் ஃபெயில் ஆகலாம் ஆனா சிஸ்டம் தோக்க கூட சிஸ்டம் தோத்துருச்சுங்களே அக்யூஸ்ட கண்காணிக்கல சிஸ்டம் என்ன பண்ணுச்சுங்க குற்றவாளியின் தெரியும் ஏன் நீங்க ரவுடி ரெஜிஸ்டர் வைக்கல அவ இதே குற்றம் பண்ணுவான்னு தெரியும் சிசிடிவி எங்க போச்சு அப்ப லோக்கல் கோட்டூர்புரம் காவல் நிலையம் என்ன பண்ணிட்டு இருக்கு என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும் சிஸ்டம் தோத்து போச்சுங்கய்யா ஐயா உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லையம் இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு எனக்கு அரசியல் கட்சிகள் ஒரு விவாதப் பொருள் எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் காலையில் ஏதாவது சொன்னாரு எனக்கு ஏதோ ராசி இருக்காமா இந்த ராசி சனி சனிப்பயிற்சி நடக்குது அவர் பண்றாரு இன்னொருத்தர் சொன்னார் திருமாவளம் இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கங்க திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன் அதனால அட்லீஸ்ட் இதை பேசுறீங்கல்ல அட்லீஸ்ட் எதிர்கட்சி நீங்க பேசுறீங்கல்ல அதை யாராச்சும் டிவியில பார்த்தாங்கன்னா நீங்க நகைச்சுவையாக நகை நகைப்பாக பேசினாலும் கூட அது தெரியாத நாலு பேர்த்துக்கு போகணுங்கிற காரணம் அதனால இதோட நான் சாட்டடி நிறுத்த போறது கிடையாதுங்க மேடம் நான் செருப்பு கழட்டி வீசியாச்சு ஒரு தரையில நடக்கிறது எவ்வளவு கஷ்டம் எனக்கு தெரியுங்க ஆறு டிகிரி டெல்லி குளிர்ல நடக்கணும் இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது டாய்லெட் எவ்வளவு மோசமா இருக்கு பப்ளிக் டாய்லெட் இதனால செருப்பு போட்டு போனேன் செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க தெருவுல நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்கங்க இருக்கு இன்னைக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன் அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையிலிருந்து பின் செல்ல போவது கிடையாது இவர்கள் ஆட்சி அகற்றப்படும் மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவாரு வெளியவர் சொல்ல முடியாதுல்லங்க உள்ளுக்குள்ள வைகோன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக்கிறோம்